Vijay நடத்திய இந்த கல்வி விழால ஒவ்வொரு மாணவர்களும் வந்து மேடையில வந்து வேல்முருகனுக்கு பதிலடியா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க.
இதெல்லாம் ஒரு ஏற்பாடுன்ற மாதிரி பார்க்குறேன். ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நடத்துகிறவர் அவர் ஒரு போராட்டத்தில் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர். அவருக்கு வந்துட்டு நேரடியாக பதில் சொல்லாமல் மற்றவங்களை வச்சு தூண்டி இதுதான்.
எனக்கும் விஜய்க்கும் இருக்க உறவு வந்து ஒரு தாய் மாமன் உறவு தான். இந்த மாதிரி நிறைய தற்குறிகளுக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. நான் போராளியை பற்றி போராளி கிட்ட கேளுங்க, ஆனா பொறுக்கி கிட்ட போய் வந்து இந்த போராளியை பற்றி கேட்காதீங்க.
அவர் சினிமாலேருந்து வந்திருக்காரு. அவருடைய அணுகுமுறை சினிமா ஒருத்ததாக தான் இருக்கும். அது பண்பாட்டு ரீதியாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் அந்த இடத்துக்கே வரலையே, அப்புறம் ஏன் அவரை போட்டு இழுக்கணுன்ற நான்.
நான் velmurugan வந்து vijay வந்து ஒன் அண்ட் ஒன்னா வரட்டும், அவர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்கட்டும், நான் அவருக்கு பதில் சொல்றேன்.
அவர் தான் ஊடகத்தையே பார்க்க மாட்டேங்கிறாரு. அவர் எங்கேருந்து பேசுவார்? அவர் விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் அரசியலில் அவர் ரொம்ப நீண்ட தூரம் போக வேண்டியது இருக்குது. நான் அவரை சந்தித்து பேசினவன்ற அடிப்படையில் சொல்கிறேன். அவர் ஒரு பெரிய அரசியல் தலைவர் அப்படிலாம் பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்திருக்கிறார் அரசியலுக்கு. அவர்கிட்ட ஒரு ஓட்டு பேங்க் இருக்கிறதா நினச்சி மற்றவங்களும் வந்துட்டு வாங்க vijay வாங்க விஜய்னு இன்விடேஷன் போட்டுட்டு இருக்கிறாங்க, அழைப்புதல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது அவருடைய தலைவலி. பரந்தூருக்கு வந்தார். அந்த இடத்துல விமான நிலையம் வேணான்னு அதே இடத்துக்கு vijay வந்து நின்னார், பேசினார். அதுக்கப்புறம் அவர் எதுக்குமே வரல. அதுக்கப்புறம் வெறும் அறிக்கையில கையெழுத்து போடுறதோட
அன்புமணி அவர்கள் மேடையில வந்து அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டதாகவும், அதே மாதிரி ஏன் நீங்க கோவப்படுறீங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நம்ம பண்ணலாம்.
இப்போது கூட்டணிக்கு அவர் தான் செய்கிறேன் அப்படின்றாரு. அப்புறம் ஏன் நீங்கள் எதிர்த்து நிற்கிறீங்க? ஸோ அன்புமணி சும்மா விடுறாரு. அவர் ஸ்ட்ராட்டஜிக்காக பேசுறாரு. அவர் இது யாருக்குமே புரியாத மக்களுக்கு. ஸோ அவர் ரொம்ப அழகாக ஏமாத்த பார்க்குறாரு. அதெல்லாம் விட தாண்டின ஒரு தலைவர் தான் திரு ராமதாஸ்.
velmurugan வந்து vijay பற்றி பேசின நிறைய விஷயங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாவே போயிட்டு இருந்தது. vijay நடத்திய இந்த கல்வி விழால ஒவ்வொரு மாணவர்களும் வந்து மேடையில வந்து வேல்முருகனுக்கு பதிலடியா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் ஒரு ஏற்பாடுன்ற மாதிரி பார்க்குறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜயனுடைய ஒரு நடத்தையை வந்துட்டு அவர் விமர்சிச்சார். தோளில் கை போடுறது அப்படின்றது அது பண்பாட்டை சார்ந்து அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, vijay வந்துட்டு ஒரு தவறான நோக்கத்தோடு தான் அப்படி செய்கிறாரு அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்க கூடாது. அது ஒரு பண்பாட்டின் மீதான அத்துமீறலாகவும் கொள்ளக்கூடாது. அது வேற. அதெல்லாம் சின்ன பிள்ளைங்க. அவர் ஒரு ஐம்பது வயசு நபர். அவர் ஹீரோவாக இருந்தாலும் அவருக்கு ஐம்பது வயசு. இவங்கெல்லாம் வர்றவங்கெல்லாம் வந்துட்டு பதினெட்டு வயசு பதினேழு வயசு பிள்ளைங்க. அவங்கள வந்துட்டு அதே மாதிரி நினைப்பில் அவருக்கும் இப்போ பசங்கள்லாம் இருக்காங்க. அதே நினப்போட அவர் வந்துட்டு இது பண்ணலாம். ஏன் அந்த நிகழ்வுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு தோளில் கை போடாதீங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு போன ஆண்டு நடந்த போது. அப்போ ஒரு vijay அது கையில் எடுத்துட்டாரு. அது வேற. அது அந்த சம்மந்தப்பட்ட பிள்ளைங்களுக்கும் விஜய்க்குமான அந்த நட்புறவு நம்ம சொல்லலாம். அதை இவர் விமர்சித்தது அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா, இவங்கெல்லாம் வந்துட்டு வேல்முருகனுக்கு பதில் சொல்ல வைக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு தேவையற்றது. அது வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் யாரு? vijay ஒரு நடிகர், அரசியலுக்கு வந்திருக்காரு. velmurugan தமிழ்நாட்டினுடைய நலன் நாடி பல போராட்டங்களில் ஈடுபட்டவர். இவ்வளவு தூரம் இந்த சாலை சுங்க வரிகள், சுங்கச்சாவடிகள்லாம் நடக்கக்கூடிய கொள்ளையை எதிர்த்து பல போராட்டங்களை நடத்துகிறவர் அவர். ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நடத்துகிறவர், விவசாயிகளுக்காக போராடியவர். அவர் ஒரு போராட்டத்தில் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர். புரியுதுங்களா? அவருக்கு வந்துட்டு நேரடியாக பதில் சொல்லாமல் மற்றவங்களை வச்சு தூண்டி இவர் எனக்கு வந்துட்டு தாய் மாமன் மாதிரி அப்படிலாம் சொல்கிறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு ஏற்பாடு. இது ஒரு சரியான அரசியல் அல்ல, தவறு. நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள், அவர் அவருடைய வேலையை பார்க்கட்டும். அதே தான் வேல்முருகனுக்கும் சொல்லுவேன், அவங்களும் அவங்களுடைய வேலையை விட்டுடுங்க. எதுவாக இருந்தாலும் மக்கள் புரிஞ்சுக்குவாங்கல்ல, நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்க.
இந்த தாய்மாமன் சொல்லும் போது தான் இந்த சமீபத்துல நடந்த அந்த கல்வி விழால ஒரு பெண் வந்து மேடையில பேசியிருந்தாங்க.
ஆமாம், அப்படிதான் சொன்னாங்க.
எனக்கும் விஜய்க்கும் இருக்க உறவு வந்து ஒரு தாய்மாமன் உறவு தான். இந்த மாதிரி நிறைய தற்கூரிகளுக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இதுக்கு எதிராக வந்து velmurugan அவர்களும் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு மேடையில பேச வைக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நல்லதா விஜய்க்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அதான் சொல்ல வரேன், இதெல்லாம் தேவையற்றது அப்படி அவங்களெல்லாம் விமர்சிக்கவே வேணாம். ஏன்னா விஜயை நோக்கி போகிற ஒரு கூட்டம் வந்துட்டு ஈர்ப்பு தான். அரசியலுக்காக போகிறாங்க கிடையாது. vijay என்ற ஒரு நடிகர், அந்த நடிகர் மீது இவங்க வந்துட்டு ஒரு அபிமானம் அல்லது ஈர்ப்பு, அதை தான் அவங்க போகிறாங்க. அதையே நம்ம விமர்சிக்கணும். அதனால் என்ன பலன் இருக்குது? அவங்கள அரசியல் ரீதியாக ஏதாவது பண்ண முடியுமா? அவங்கள அரசியல் வயப்படுத்துறது தான் மிகப்பெரிய ஒரு சவால் விஜய்க்கு இருக்குது. அவரும் அரசியல் படணும், அவங்களையும் அரசியல் அரசியல் வயப்படுத்தணும், அதெல்லாம் ஒரு பெரிய வேலை. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, ஸோ உங்களுடைய பார்வை அங்கே செலுத்தாதீங்க. அவங்கள நீங்கள் கண்டுக்காது இருக்கிறது தான் பெஸ்ட்டு. களத்துக்கு வரும்போது vijay ஒரு பிரச்சனையை பேசுகிறார் அப்படின்னம்னா அந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் பேசலாம். அவருக்கு அதில் பார்வை இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் விமர்சிக்கலாம். ஆனால் அவருடைய செய்கை, அவருடைய நிகழ்ச்சிகள் இதெல்லாம் பற்றி பேசுறதுன்றது தேவையற்றது. இதில் வந்துட்டு அவர் தான் மைலேஜ் எடுப்பார். இந்த மாதிரி எல்லாரையும் பேச வச்சு மைலேஜ் எடுப்பார். அவ்வளோதான்.
நான் போராளியை பற்றி போராளி கிட்ட கேளுங்க, ஆனா பொறுக்கி கிட்ட போய் வந்து இந்த போராளியை பற்றி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா வந்து velmurugan அவர்கள் வந்து விமர்சிச்சிருக்காரு. இது அவருக்கு நல்லதா இந்த மாதிரி விமர்சி
தவறு, தவறு, தவறுன்ற. நீங்கள் ஒரு போராட்ட சக்தி, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நீங்கள் ஒரு போராட்ட சக்தி. அந்த இடத்துக்கு vijay வரவே இல்லை. அவரையே நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். அது முதிர்ச்சி அல்லவே. அப்படிலாம் சொல்லக்கூடாது முதல்ல. ஃபர்ஸ்ட் அது தப்பு, அது பண்பாடு அல்ல.
அண்ணன் இல்லை நொண்ணன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர் வந்து இந்த பேட்டியில பேசியிருந்தார் மேடையில.
ஆமாம், எதுவாக இருந்ததுனாலும் அது தவறு. அவர் விமர்சிக்கிறதுன்றதே தவறு. அவர் அரசியலை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் விமர்சிக்கலாம். அவருடைய நிகழ்வுகள், அதில் சம்மந்தப்பட்டவங்க, அது அவங்களுடைய பாடு, அவ்வளவுதான். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல வரேன். நீங்கள் வந்துட்டு என்னுடைய மகள் ஒத்த ஒரு வயதுடைய பெண்ணு, நம்ம ரெண்டு பேருமே ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறோம், ஒரு சினிமாக்காரங்க நிகழ்ச்சி. அதில் விமர்சிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னா, சினிமாக்காரங்களோட நிகழ்ச்சி சினிமா தனமாக தான் இருக்கும். அதில் இஷ்டப்பட்டால் பார்க்கலாம், இல்லாட்டி எழுந்து வரலாம், அவ்வளோதானே. அதில் விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்குது? இதில் நாகரிகம் இல்லை, இதில் பண்பாடு இல்லை, அதெல்லாம் சொல்லலாமா? தேவையா அது? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அணுகுமுறை இவ்வளவுதான், தேவையற்றது. அவர் சினிமாலேருந்து வந்திருக்காரு, அவருடைய அணுகுமுறை சினிமா ஒருத்ததாக தான் இருக்கும். அது பண்பாட்டு ரீதியாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் இந்தாண்ட பக்கம் அரசியலில் வந்தவங்க, நீங்கள் ஒரு கிராமத்து சூழல்லேருந்து வந்து அரசியல் நீங்கள் இருக்கீங்க. உங்களுடைய போராட்ட வாழ்க்கை வேறுபட்டது, இவருடைய சினிமா வாழ்க்கை வேறுபட்டது. இவர் உங்களாட்ட அரசியல் களத்துக்கு வரும்போது அவர் பேசக்கூடியதுக்கு நீங்கள் பேசுங்க. அப்போ அது விமர்சனம், எதிர் விமர்சனம் அப்படின்னு சரியாக வரும். இல்லாட்டி அது என்னன்னா, இது தேவையற்ற ஒரு பிரச்சனைகளையும் தேவையற்ற ஒரு வார்த்தையும் ஏற்படுத்தும். அது எந்த விதத்தில் வந்துட்டு வேல்முருகனுக்கு நல்லது, எந்த விதத்தில் அது விஜய்க்கு நல்லது?
நான் velmurugan வந்து vijay வந்து ஒன் அண்ட் ஒன்னா வரட்டும், அவர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்கட்டும், நான் அவருக்கு பதில் சொல்றேன். எந்த டிவி சேனல்ல இன்டர்வியூ வைக்கிறாங்களோ வர சொல்லுங்க, நான் வந்து உட்காந்து நான் அவர்கிட்ட பேசுறேன், அவர் அதுக்கு தயாரா இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசுறாரு.
ஏங்க அது தேவையில்லை. அவர் தான் ஊடகத்தையே பார்க்க மாட்டேங்கிறாரு. அவர் எங்கேருந்து பேசுவார்? அவர் இந்த ஊடகத்தையே பார்க்க மாட்டேங்கிறாரு, அப்புறம் ஏன் நீங்கள் கூப்பிட்டுருக்கீங்க? அதெல்லாம் தேவை தேவையற்றது
இவ்வளோ விமர்சனங்கள் வந்து vijay மேல வைக்கும் போது vijay ஏன் ஒரு வார்த்தை கூட இதை பத்தி பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் அரசியலில் அவர் ரொம்ப நீண்ட தூரம் போக வேண்டியது இருக்குது. நான் அவரை சந்தித்து பேசுனவன்ற அடிப்படையில் சொல்கிறேன். பரந்தூருக்கு வந்தார். பரந்தூரில் வந்துட்டு எந்த விடயத்துக்காக வந்துட்டு திருமாவளவன், எந்த விடயத்துக்காக வந்துட்டு சீமான், எந்த விடயத்திற்காக velmurugan இவங்கெல்லாம் நின்னாங்களோ அந்த இடத்துல விமான நிலையம் வேணான்னு அதே இடத்துக்கு vijay வந்து நின்னார், பேசினார். அது பாசிட்டிவான ஒரு விடயம்தான். அதுக்கப்புறம் அவர் எதுக்குமே வரல. அதுக்கப்புறம் வெறும் அறிக்கையில் கையெழுத்து போடுறதோட அவர் இருக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, அவர் வராத இடத்துக்கு நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க? ஏன் இழுக்கணும்? அவர் வரணும், இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், மக்கள் மத்தியில் போகணும், மக்கள்கிட்ட அரசியல் பண்ணணும். மக்கள் அதுக்கு அதை வச்சுதான் அவருடைய அரசியலே பலப்பெற போகுது. இப்போ அவர் ஒரு ரசிகர் கூட்டத்தோடு அவர் இருக்காரு, அவ்வளவுதான். அவரை எதுக்கு நீங்கள் இழுக்கிறீங்கன்ற விவாதத்துக்கு அது தேவையற்றதுன்ற நான் நான் சொல்றது விளங்குதுங்களா?
புரியுது.
எதுக்கு எடுத்து பூசிக்கணும்? தேவையில்லைல்ல. அவர் ஒரு பெரிய அரசியல் தலைவர் அப்படிலாம் பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்திருக்கிறார் அரசியலுக்கு. அவர்கிட்ட ஒரு ஓட்டு பேங்க் இருக்கிறதா நினச்சி மற்றவங்களும் வந்துட்டு வாங்க vijay வாங்க விஜய்னு இன்விடேஷன் போட்டுட்டு இருக்கிறாங்க, அழைப்புதல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது அவருடைய தலைவலி. உங்களுக்கு என்ன இருக்குது அதை பற்றி? நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் கட்டத்தில் ஒரு போராளி, சட்டமன்றத்தில் பேசுகிறீங்க, வெளியில் பேசுகிறீங்க, போராட்டத்தில் ஈடுபடுறீங்க. உங்களுடைய பாதை வேற. அவர் அந்த இடத்துக்கே வரலையே, அப்புறம் ஏன் அவரை போட்டு இழுக்கணுன்ற நான்.
அவரை பொருட்படுத்தி பேசணுன்ற நான்.
இந்த ஒரு பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே இந்த பாமக கட்சியில நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்துல ராமதாஸ் அவர்களும் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. என்னை வந்து கத்தியால குத்தல, ரெண்டு கையை வச்சு கண்ணில் குத்திட்டாங்கன்னு நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருந்தாரு. நேற்றைய தந்தையர் தினம் நேற்று அந்த தினத்துல வந்து அன்புமணி அவர்கள் மேடையில வந்து அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டதாகவும், அதே மாதிரி ஏன் நீங்க கோவப்படுறீங்க, இது நீங்க உருவாக்கின கட்சி தான், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்கள் உருவாக்கின கட்சி தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கூட்டணிக்கு அவர் தான் செய்கிறேன் அப்படின்றாரு. அப்புறம் ஏன் நீங்கள் எதிர்த்து நிற்கிறீங்க? ஸோ அன்புமணி சும்மா விடுறாரு, அவர் ஸ்ட்ராட்டஜிக்காக பேசுகிறாரு அவர். அதெல்லாம் விட தாண்டின ஒரு தலைவர் தான் திரு ராமதாஸ். என்ன கேட்குறேன்னா, அவர் தான் தலைமை எடுத்துக்கிட்டாரு, எல்லாத்தையும் முடிவெடுக்கிறேன்றாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்க நான் செய்கிறேன்றாரு. அதானே அவர் சொல்கிறாரு, நான் சொல்கிறத நீ செய்யும் தானே சொல்கிறாரு. அப்புறம் நீங்கள் தனியாக பொதுக்குழுவை கூட்டுறான்றீங்க, தனியாக நியம நியமனம் பண்ணுறான்றீங்க, அப்புறம் எதிர் வேலை செய்கிறீங்க? இது யாருக்குமே புரியாத மக்களுக்கு. ஸோ அவர் ரொம்ப அழகாக ஏமாத்த பார்க்குறாரு அன்புமணி. இதெல்லாம் ராமதாஸ் கிட்ட அதெல்லாம் செல்லாது, ரொம்ப கஷ்டம். சும்மா ஒப்புக்கணாச்சும், அதாவது இந்த பப்ளிக்ல வந்துட்டு ஸ்டண்ட் அடிப்பாங்கன்றாங்களா, அது மாதிரி அவர் ஸ்டண்ட் அடிக்கிறாரு. அப்பா தானே நீங்கள், ஒரு பிள்ளைய மன்னிக்க கூடாதா? இது கூட்டணி விடயத்திலையா, ஒரு அரசியல் முடிவு எடுக்கிற விடய விடயத்திலையா எப்படி மன்னிப்பாங்க அவங்க? அவர் தான் சொல்கிறாருல்ல, நான் தான் எல்லாத்தையும் முடிவு எடுக்கிறேன், நீ இந்த தேர்தல் வரைக்கும் பொறுத்துக்க அப்படின்னு. பொறுத்துக்கல, நீங்கள் எதிர் நடவடிக்கைகள் எடுத்தீங்கல்ல, இப்போ அவருடைய ஒப்புதலோடய நீங்கள் வந்துட்டு நடைப்பயணம் மேற்கொள்ள போறீங்க. அப்புறம் நீங்கள் சொல்லுங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்றது ஏமாத்து தானே இது. இவர் இவர் மக்களை ஏமாத்தியும் பார்க்குறாரு, ராமதாஸ் ஏமாத்த பார்க்குறாரு, இது நடக்காது.
அப்பா மகனுக்குள்ள என்ன பிரச்சனைகள் தான் போயிட்டு இருக்கு? எதனால இந்த கட்சி பேரை வச்சு இந்த மாதிரி ஆளுக்கு ஆளுக்கு இவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, இவர் மேடையில ஒரு விஷயங்கள் பேசுறாரு, மறுபடியும் இவருக்கு அதுக்கு பதிலா ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
நீங்கள் அதில் ரொம்ப நீங்கள் ரொம்ப லேட்டு, இதில் முடிவு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
இதுக்கு ஒரு முடிவு வருமா?
இப்போ ஆசான் டேட் வந்துட்டு இப்போ பேசினாரு, இறங்கி வந்திருக்கிறாரு. இருந்தாலும் ஒரு முடிவு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் தான் தலைவர்ன்றார் மறுபடியும் அவர் யார்? அன்புமணி. ஸோ இவர் தான் தலைவர் அப்படின்றத அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ இந்த இடம் தான் முடிவெடுக்கிற அதிகாரம் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்றாரு ராமதாஸ். அதை விட்டு தர மாட்டேங்கிறாரு. இவர் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் சொல்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்றாரு. அதை அவர் ஏற்றுக்க தயாராக இல்லை. ஸோ அதனால் இவங்களுக்குள்ள என்ன ஆகுதுன்றது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் வர வியாழக்கிழமை வரைக்கும் பொறுத்திருப்போம். ராமதாஸ் ஐயா வந்து வெடிப்பாரு, அதே தெரிஞ்சிடலாம்.
மறுபடியும் அடுத்த பிரஸ் மீட்ல அடுத்த விஷயங்களை அவர் பேசுவார்.
ஆ விஷயத்த சொல்லிட்டு வராமா.
திருமாவளவன் சார்பா வந்து விசிகா கட்சி சார்பா மதசார்பின்மை பேரணி வந்து நடத்தியிருந்தாங்க. அதுல வந்து திருமாவளவன் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. விசிகா வந்து திமுக கிட்ட மாட்டியிருக்கு, திமுக தான் விசிகா வந்து கீழே வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் விசிகா அவங்க தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க.
மதச்சார்பின்மை அப்படின்ற ஒரு பேரணி அவங்க நடத்துனதுக்கு காரணம் தமிழ்நாட்டுக்குள்ள பாசிச சக்திகள், அதாவது பாஜக உள்ள வரக்கூடாது அப்படின்றது தான். அதற்கு எதிரான ஒரு அரசியல் தலைமை, அரசியல் கூட்டணி அவங்க ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அரசியல் தலைமை இவர் தான், அரசியல் கூட்டணி திமுகவோட ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதனால தான் அவர் கொள்கை சார்ந்த ஒரு கூட்டணி அப்படின்றார் அவர். அத்தோடு அவர் வந்துட்டு நிறுத்திக்கிறார். அதிமுக இவங்களோட போனது அப்படின்றது பாஜகவுக்கு தான் அது வலிமை சேர்க்குமே ஒழிய அதிமுக வலிமை சேர்க்காது அப்படின்ற ஒரு இடத்தை அவர் உறுதிப்படுத்துறாரு. ஒட்டுமொத்தமாக அந்த தமிழ்நாடு வந்துட்டு மதவாத சக்திகளுடைய பிடியில போகக்கூடாது அப்படின்ற ஒரு விடயத்துக்காகத்தான் அம்பேத்கருடைய கொள்கையை வலியுறுத்தி அவங்க அந்த மதச்சார்பற்ற பேரணி, மதச்சார்பின்மை அப்படின்றத மையமாக வச்சு அந்த பேரணி நடத்துறாங்க. அதுதான் அதுலேருந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னோம்னா, கூட்டணி மாற்றம்ன்றது கிடையாது, பிஜேபியோ அதிமுகவையோ ஏற்க மாட்டோம், சாதிய மதவாத சக்திகளை தொடர்ந்து எதிர்ப்போம் அப்படின்றது தான் அவருடைய அந்த இது குரல், வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், எந்த விதத்துலையும் விஜயோட நாங்கள் இணைய மாட்டோம். விஜய் ஒரு நடிகர், அவரால் ஒரு அரசியலை தீர்மானிக்க முடியாது, பார்த்துடலாம், அவ்வளோதான் அவருடைய.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.